பவ ஒருவாய் அருவாய் உளதாய் இளதா மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்றோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதுலாம் யாருன்னா சாயா சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக்பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் அவங்க பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி வரக்கூடிய அடுத்த பிறவிலேயாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோல நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி கண்ணீர் ராசிக்கும் சிறப்பான பராபரங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம ம வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கியா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்னைந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்பொழுது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நமக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறார் அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்ப இப்ப பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய மூலத்திரிகோண பலம் பெற்ற வீட்டிலருந்து கால சக்கரத்தின் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவாரு அதை இயற்கை சீற்றங்கள்ல இருந்து உலக பேரழிவுகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் அரசியல்ல இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளில் வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதில் வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல் எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் கும்ப ராசி கும்பலகணத்திற்கான பலன்களை காணப்படுறோம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படிம்மா எங்களுக்கு நன்மை செய்ய போகுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அம்மா இன்னும் எங்களுக்கு ரெண்டரை ஆண்டுகள் அம்மா அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஒரு ஐயம் ஒரு அச்சம் ஒரு கவலை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நிறைய ஃபேஸ் பண்ணி கொண்டு வராங்க இதை கேட்டகரியாக பிரிக்கலாம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபஸ்ட் ரவுண்டாக எங்களால் நாங்கள் எப்படி தான் இன்னும் நாங்கள் கடக்க போகிறோம் இன்னும் ரெண்டரை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்டாக சமாளிச்சு போவோமாம்மா அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ற ஒரு துர்வு விடுக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் மூணாவது ரவுண்டு என்ன கா எங்களை கூட மாற்றாரு அப்படின்னு வந்து பலவித புலம்பல்கள் அவங்க தசா புத்தி கேற்றாவார் தான் சனி தசா புத்தியாக இருக்கும்பொழுது இன்னும் வந்து நம்ம கூடுதல் கவனத்தோடு கடக்கணும் அப்படின்னு இந்த இடம் சக்கரத்தின் பதினோராம் இடம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு சதயம் நான்கு பாதங்கள் புரட்டாதி மூன்று பாதங்கள் கும்பம் இன்பமான காலங்களை நோக்கி பயணிக்கப் போகுது அதற்கு அடித்தளமாக இந்த இரண்டரை வருடம் இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் குழம்பு இருந்த மூளையில் படுத்து கிடந்திருந்தேன் எதுவுமே செய்ய முடியல குடும்பத்தில் நிறைய பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியல இருக்கிறதா வேண்டாவா அப்படின்லாம் நிறைய இருந்தோம் நிறைய லவ் சம்மந்தமான பிரச்சனை தொழிலில் நிறைய பிரச்சனைமா கேட்குற இடத்துல கடன் கூட கிடைக்கல கடன் கொடுத்து ஏமாந்த குடும்ப உறவுகள் தான் நம்பி மோசம் போனேன் உடல் ஆரோக்கியம் நானும் எவ்வளோ பார்க்குறேன் ஒன்றும் கட்டுக்கே வர பணத்துக்கும் அதாவது காசு இருந்தாலாவது ஒரு ஆரோக்கியம் குறைபாடு இருக்கணும் காசும் இல்லை ஆரோக்கியமும் இல்லைன்னா நாங்கள் எங்கம்மா போவோம் அப்படின்னு நிறைய இதை சொல்லிக்கொண்டே போகலாம் ஏன்னா நம்ம பண்ண கர்மா தானே என்று காலகட்டம் அனுபவிக்கிறோம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதற்காக எண்ணி யாருமே கலங்காதீங்க இந்த ஜென்மத்தில் நம்ம அந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு போயிடணும் அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம அதை கடத்தக்கூடாது இறைவாக இதற்கு தைரியம் மட்டும் கொடு அப்படின்னு சிவபெருமானை மகேஸ்வரா ரட்ச லட்ச மகேஸ்வரா ஜெகநாதா நீ தான் எனக்கு வந்து நிறைய அனுகிரகத்தை தரணும்னு அவனை வந்து சரணாகதி அடைங்க ரொம்ப இக்கட்டான சூழல்லாம் வருதா உன்னை விட்டால் எனக்கு யாரும் கிடையாது நீ என்னை என்ன பண்ண போற நீ என்ன நினச்சிருக்கிற என்ன நீ இந்த காலத்தை எனக்கு எப்படி கடக்க நீ உதவ போற இல்லை நீயா நானா நான் பார்க்கணும் எனக்கு தெரியாது ஒவ்வொரு நாளும் நான் கடந்து வருவது வாழ்வா சாவா அப்படி இருக்குது நீ தான் என்னை வந்து வழிநடத்தணும் அப்படின்னு இறைவன்கிட்ட சண்டை போடுங்க என்னை நீ எத்தனை காலத்துக்கு நான் கஷ்டப்படுவேன் அப்படின்னு கும்ப ராசி லக்னக்கார அன்பர்கள் கவலையே வேணாம் தைரியமாக பிரபஞ்சத்தின் அனைத்து விதமான சூட்சம ரகசியங்களும் உங்களுக்கு தெரியும் யாரும் எட்டாத நிகழ்ச்சிகளையும் செயல்களையும் நீங்கள் வந்து அறியக்கூடியவர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்ம சனி விலகியது நிறைய வந்து குழப்பம் கவலை எதுவுமே செய்ய முடியாது நீங்கள் நினச்சா கூட செய்ய முடியாது அப்படிலாம் வந்து கட்டுண்டு இருந்தவர்களுக்கு இப்பொழுது அந்த தலையில் இருந்த பெரிய ஒரு தலையில் ஒரு உங் நீங்கள் உங்கள் தலை வந்து ஒரு பத்து கிலோ வெயிட் தான் தாங்கணும்னா அதில் நூறு கிலோ வெயிட் வச்சால் என்ன பண்ணுவோம் ராசிநாதனே இருந்தால் கூட நம்ம பண்ணால் கர்மாவை நாம் அனுபவிக்க வேண்டும் இல்லையா இதில் இருக்கக்கூடிய சனி நட்சத்திரமும் இதில் இருக்கக்கூடிய செவ்வாய் நட்சத்திரமும் இதில் இருக்கக்கூடிய குருவோட நட்சத்திரமும் செவ்வாய் நட்சத்திரம் ஏதாவது ஒரு விபத்து கண்டம் ஒரு பலி பாவம் பங்காளி பிரச்சனும் சதய நட்சத்திரம் வந்து நிறைய டிப்ரெஷன் மன உளைச்சல் நான் எப்படி நான் பைத்தியமாக தான் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவங்க சொல்லும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களால் முடியலமா நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் முடங்கி போயிருந்தோம் அப்படின்னு அவங்க எப்படி கடந்து வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கர்மாவே கலைஞ்சி போச்சுமா இனிமேல் அடுத்த ஜென்மாலாம் நான் எனக்கு இருக்குமா இல்லைன்னு தெரில இந்த ஜென்மாவோடு என்னுடைய பிறவி முடிஞ்சிருச்சு அப்படின்வாங்க புரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டோம்மா கடன் கிடைக்கவும் இல்லை கொடுத்தோம் மாட்டிட்டோம் சா நிறைய வந்து எப்படி தான் இந்த கடன்லாம் அடைச்சிருவோமா கடங்காரன்ற பேர் எங்களுக்கு நீங்குமா குழந்தைகளுக்காக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் குழந்தை நலன் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய ஒரு தொழிலில் முதலீடு போட்டு ஏமாந்தோம் இப்படின்னு பல சொல்லிகிட்டே இருக்கலாம் நம்ம அதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இதெல்லாம் நீங்கி ரொம்ப ரொம்ப சிறப்பான காலநிலையை வந்து அடைய போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் பாக சனியாக வருகிறார் இந்த காலகட்டம் வந்து நிறைய பெரிய முதலீடுலாம் போட்டு தொழிலை விரிவுபடுத்துறதுன்னா போகாதீங்க இன்னும் நம்ம வந்து ஒரு ரெண்டரை ஆண்டுகள் கவனமாக வந்துடணும் ஏன்னா சுயம்தான் ஆக்டிவேட் ஆகுது இதே முதல் ரவுண்டாக இருக்குதாலும் சரி ரெண்டாவது ரவுண்டாக இருந்தாலும் சரி மூன்றாவது ரவுண்டாக இருந்தாலும் ரொம்ப பொறுமை நிதானத்தை கையாளுங்க நமக்கு தொழில் இந்த காலகட்டம் ஓரளவு நம்ம கை கொடுத்துறோம் ஏன்னா லாபஸ்தானத்தை வந்து சனியும் குருவும் பார்ப்பாங்க அதனால் வருமானம் கண்டிப்பாக உண்டு வேலையில் இது வரைக்கும் கடன் வாங்கி தான் செலவு செஞ்சது போய் இப்போ வரக்கூடிய இந்த பயிற்சி வந்து நல்லா தொழிலை கொடுத்து அதில் வந்து ஒரு வருமானத்தை கொடுத்துரும் எதுவுமே வருமானமே இல்லை போட்ட முதலீடு கூட எனக்கு திரும்பலை நான் பெரிய கலந்தாரன் ஆனால் சொன்னவங்களாம் இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவது தொழில் விரயங்கள் சுப விரயங்களாக ஆவது உங்களுக்கு வந்து ஒரு அலைச்சல் திருச்சலோட வேலையில் வேலையில் ஃபுல்லாக உங்களை பண் பண்ணிக்கோங்க நம்மளுக்கு சனி சாரத்திலாம் ஒரு பய பயணிக்கும்போது நம்ம ஃபுல்லாக நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு உங்கள் தொழிலையும் உங்களுடைய முன்னேற்றத்திலையும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திலையும் மட்டும் ஃபுல்லாக நீங்கள் இன்வால்வ் ஆகி நீங்கள் கடந்து வந்துடணும் இந்த காலகட்டம் குடும்ப உறவுகளும் சரி நம்ம லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி இல்லை அம்மா அப்பா குழந்தை குட்டி அக்கம் பக்கம் யாரும் நம்ம புரிந்து கொள்ள மாட்டார்கள் யாருக்கும் போய் நான் நல்லவேன் நான் நல்லது தான் நினைக்கிறேன் நீங்கள் போய் உங்களை வந்து சுய பிரகடனம் எதையும் செய்ய கொள்ள வேண்டாம் யாரையும் திருத்துறேன்னு நீங்கள் போகாதீங்க நீங்கள் மாறிடுங்க எப்போ ஒன்று தெரிஞ்சுக்கணும் பீப்புள் ஸ்கில்லோட முதல் ஃபண்டமெண்டல் அடிப்படையை நம்ம திருந்திக்கணும் நம்மக்கூட யார்ட்டும் ஒத்து போகணுமார்த்தவங்களை சொல்ல சொல்லக்கூடாது நம்மளால் கரெக்டாக அவங்கள ஹேண்டில் பண்ண முடியல அதுதான் அங்கே பெரிய மைனஸ் இந்த காலகட்டம் எல்லா உறவுகிட்டயுமே கேட்ட கேள்விக்கு பது மற்றபடி மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னு ஒரு இறைவனுடைய திருநாமத்தை ஒரு ஃபோனை எடுத்தாலே நீங்கள் வந்து ஓம் சரவண பவ சிவாயண மக அப்படின்னு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் மந்திரங்களை உச்சாரணங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளவு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் வளர்ச்சிகளை காணலாம் தொழிலுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு தொழிலை வந்து ஹேண்டில் பண்ணோன்னா எப்போயும் அவங்க அதிகப்படியான முயற்சியும் உழைப்பையும் போடுங்க யார்கிட்டையும் போய் எந்த வரையும் மாற்றணும் சொல்லாதீங்க என் சம்பந்தமே இல்லாமல் அந்த இடத்துல வந்து ஒரு அசிங்கம் அவமானம் ஒரு பழிச்சொல் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் எல்லாம் என் முருகனுக்கு ச சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கலந்து வந்துருங்க கஷ்டமோ நஷ்டமோ ஒரு அவமானமோ படும்பொழுது நம்ம கர்மா தொலைஞ்சது இனிமேல் நமக்கு நல்லது நடக்க போகுதுன்ற இந்த தன்னம்பிக்கையோடு செயல்படும்போது இன்பமயமான இகபர சுகங்களை பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும் கண்டாமிடம் என்பது நம்முடைய உணவு பழக்க ங்கள் ஐம்புலன்கள் ஐம்புலன்களால் நம்ம வந்து நம்ம நல்லதையே நினைக்கிறோம் நல்லதையே செய்யணும் வெளி உணவுகளை தவறுங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க ரெகுலர் எக்ஸசைஸ் செய்யுங்க உணவு பழக்க வழக்கங்களில் ஸ்பைஸி ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றாதீங்க ஃபைல்ஸுக்கு வித்திடும் நிறைய இந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு நைட்டாக லேட் நைட்டாக தூங்கினீங்கன்னா உங்கள் உடம்பை யாரும் இது பண்ண முடியாது ஏன்னா நம்மளுடைய உடம்பை அதுவே சைடு பண்ணிக்கக்கூடிய நேரம் பத்து டு ரெண்டு தான் அதுக்குள்ளே நீங்கள் படுத்திங்கன்னா தான் உங்களுடைய எல்லா செல்களும் ஆனால் நம்ம சொல்லுவோம் அதை செய்ய முடியாது இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள் உணவு பழக்க வழக்கங்களை வந்து நீங்கள் சரியாக கையாளனா பெரிய உடல் உபாதைகளுக்கு ஆளாக நேரிடும் அதே போல் பணம் குழுக்கள் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும் ஒரு உறவு தேவை ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும்னா நீங்கள் பொறுமை சகிப்புத்தன்மை நிதானம் பொறுப்புணர்வு எல்லாம் இருக்கணும் உழைப்பை நோக்கி உங்களுடைய செயல்பாடுகளும் சிந்தனைகளும் இருக்கும்போது கும்பம் எப்போவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிரும் ஏன்னா ஒரு சிலருக்கு ரெண்டாவது ரவுண்டு இருக்கவங்களுக்கெலாம் இந்த காலகட்டம் ஒரு பணம் சம்மந்தப்பட்டதுக்கெலாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது மற்றவர்கள்லாம் ஒரு உதவி கேட்டாலும் சரி ஒரு பணம் கேட்டாலும் சரி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் இதே ஒரு மூணாவது ரவுண்டுனால் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க மற்றவருடைய ஹெல்ப்பு கிடைக்கும் நம்ம அப்படி எதையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேணாம் நீங்களே உங்களுக்கு உதவி தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு கிடைத்த வரைக்கும் ஏழனுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து வந்துடுங்க ஏன்னா நான் எப்போ இப்போ மருமகள் கேட்கலையே மகன் கேட்கலையே பேரம்பேத்திகளில் எனக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துன்னு இந்த காலகட்டம் மனம் தொய்ந்து புத்தி நிலைக்கு மட்டும் போயிடக்கூடாது இதே மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனம் எடுத்து உங்கள் படிப்பில் மட்டும் கர்மமே கண்ணா கலந்து கடந்து வந்துடுங்க ரொம்ப பிறந்த குழந்தைகள் ஒரு பத்து வயதுக்குள்ளே இருக்குன்னா குழந்தைங்களை வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் சளி தொந்தரவுகளிலிருந்து பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு முன்னா இருந்த சூழலை விட இப்போ வரக்கூடிய இந்த ரெண்டரை வருடம் நீங்கள் வந்து சாமர்த்தியமாக நல்லா வந்து ஒரு பக்குவமாக கிடக்கக்கூடிய ஒரு பலத்தை வந்து கொடுத்துருவார் சனீஸ்வர பகவான் அப்படின்னு வந்து சொல்லலாம் புதுதாக கல்யாணம் ஆனாலும் சரி ஏன்னா ஏழரை சனியில் தான் கல்யாணம்லாம் நடக்கும் அப்போ கல்யாணம் ஆனாலும் சரி கல்யாணத்துக்கு முயற்சி செய்பவர்களாக இருந்தாலும் சரி நிறைய பொறுமை பக்குவம் எதிர்பார்ப்பு பெருசாக வச்சுக்கூடாதுங்க ஒரே ஒரு தாரகம் வந்திருந்தால் கிடைச்சா நல்லது கடைக்காட்டி ரொம்ப நல்லதுன்னு போங்க ஏன்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம எல்லாமே வந்து நல்லதாக அமையும் நேரம் சரியில்லைன்னா நல்லவங்க கூட நம்மளை வித்தியாசமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவா எல்லா கிரகங்கள் தான் ஒரு வட்டம் தான் இந்த வட்டம் மேலேயும் போகும் கீழே இறங்கும் இப்ப நம்மளுக்கு இன்னும் அதுலருந்து வெளிவருவதற்கு கொஞ்சம் காலகட்டங்கள் ஆகுது எல்லாமே ஒரு ஃப்ளோவாக நடக்குமா டக்கு டக்கு நடக்குமான்ற சூழலை நம்ம இன்னும் எட்டிப்படைக்கிற அதனால் கொஞ்சம் பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வோடு நம்ம வந்து அனைத்து விஷயங்கள்லேயும் வந்து நம்ம ஒரு நன்றி உணர்வோடும் ஒரு அன்புணர்வோடும் இருக்கும்போது இந்த பக்குவம் தான் வரணும் எல்லாத்தையும் சமமாக பாதிக்கக்கூடியது ஒரு சந்தோஷம் வந்தாலும் சரி ஒரு பொய்வு நிலை வந்தாலும் சரி ரெண்டுத்தையும் ச பக்குவமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம அந்த அளவுக்கு ஒரு சமநிலைக்கு வர்றதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நிறைய தேவை அதனால தான் அவனுடைய பாதத்தை மொத்தம் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க சிவ வழிபாடு நிறைய செய்யுங்க இன்னும் பதிவன் நிறுதி சொல்கிறேன் இந்த சனி சனிப்பெயர் பயிற்சியில் நம்ம என்னென்ன செய்யணுன்னா அதையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் கும்பம் மிக சிறப்பான காலங்கள் தொழிலில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க உங்களுடைய முன்னேற்றத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க அனைவருக்கிட்டையும் விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க சொன்னதெல்லாம் திருப்பி திருப்பி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுட்டா பரவாயில்ல பொறுமை தான் இந்த காலத்தில் உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு தாரக மந்திரமே மெடிடேஷன் யோகா தியானம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ஒரு தடவைக்கு இரு தடவை சொல்லும் போதாவது உங்களுடைய ஆள் மனதில் பதிவு அல்லவா அதுக்கு தான் இவ்வளோ வந்து நான் சொல்கிறேன் ஏன்னா ஏழரை சனியில் தான் நம்ம போன ஜென்மாக்கள் செஞ்ச கர்மாக்கள்லாம் தீர்வதற்கு இந்த காலகட்டம் தான் நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் யாருமே அவரை வந்து குறை சொல்லவே முடியாது ஏன்னா தீர்த்துடணும் இந்த ஜென்மாத்தான் நம்ம அடுத்து நம்ம சந்ததிகளுக்கு கடத்துவோம் இந்த சந்ததிகள்ன்றது அந்த பிறகுலையும் நம்ம தான் வந்து பார்க்க போகிறோம் அதனால் இப்போயே நம்ம அதையெல்லாம் வந்து அனுபவிச்சிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் அது பிறக்க இருக்கிற சந்ததிகள் நல்ல புதிய சந்ததிகளாக ஒரு சுபுஷமான சந்ததிகளாக இருப்பதற்கு நாம் வகை செய்வோம் கும்பராசி லக்னக்காரன்பர்கள் எப்போ பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறிப்புணர்வு விடாமுயற்சி உங்களுக்கு என்றைக்கும் விஸ்வரூப வெற்றியை தரும் கும்பராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லியிருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்லை சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்காந்துருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்று அப்படி உட்காந்துருக்காரு இல்லை மூணு ஆறு ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின் போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசிவாகவே எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்ரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தா உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது பகைகளோடு இருந்து அவர் தசை நடத்துகிறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவாரு ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்மள சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்க சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கூடிய சமுதாயத்துல இருக்கான்னு எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்க இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை சனி வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திடணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை சனியில நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜென்மத்துல பண்றது அடுத்த ஜென்மத்துல ரெண்ட பத்தாம் வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்தில் நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்கள இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சா ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணுன்றதையும் மே சொன்ன பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல் சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு சென்று வாங்க போனால வெறும் சனீஸ்வர பகவான் மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அமாவாசையில அஷ்டமி நாட்கள்ல பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகர் விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள்ல அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய்து செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முல் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள் சொல்லக்கூடிய நம்ம வந்து தயிர் சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்சங்காய் ஊர்கா கூட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பண்ண ஒரு இருபத்தொருவா ஐம்பத்தூரா வைத்து ஒருவருக்காவது முழுமையாக கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை சனி ஓர ஏரியோ இல்லை நீங்கள் பிறகு கிழமைகளிலும் இல்ல ஒவ்வொரு மாத பிறப்புகள்லயோ நீங்க வந்து கொடுத்து கொண்டு வரும்போது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம் அதால அதே போல நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நலன தீபம் போட்டா போதும் அது ஒரு ஒன்பது முறை வளம் வந்தா போதும் ஆண்டி கிளாக் வைஸா வளம் வரது தான் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய படன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்கள்ல வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்ல உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி இருந்தாலுமே அவரை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து கண்ணிலிருந்து தோன்றிய அந்த சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்க எலும் ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலும் வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலும் சம்பளத்தை மாலையாலாம் அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்ட வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலும் ஒரு இப்போ சகப்பு துணியில நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலும் எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியா நீங்க ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்னு உங்க கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒண்ணு வந்து பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்போது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்க இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாகழுதுமானா உங்கள்கிட்ட இருக்கிற அத்தனை கந்துஷ்டியும் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூத்தி அறுபத்தி நாளம் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லையும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தனமும் பண்ணும்பொழுது டே டே டு நம்ம வந்து நான் உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நல்ல தமையந்திரா படம் பார்ப்பது படம் பார்ப்பது அந்த கதைகளை கேட்பது தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்னு நாலு ஏழு பத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்குமா இப்ப கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சனிகளாக இருக்க உங்களுக்கு பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவாக எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதுக்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இல்லை எல்லா விதமான செயல்பாடாக சொல்லியிருக்கிற யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்த கலமையில எழுந்து நீ பிரம்ம முகூர்த்தத்தில் திரும்ப போடுவீங்களோ இல்லை ஆறு டு ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ நாயிட்டிருக்காங்கன்னா சூரிய அதே போல ஒண்ணு டு ரெண்டு சூரிய உரையா வரும் அதே போல இரவு எட்டு டு ஒன்போது அதே சூரிய ஒரையா வரும் இல்ல அந்த ஓரையில விளக்கு போடுறதோ இல்ல நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்துல விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல அனுமன் சாலிசா அதே போல பைரவாஷ்டகம் அஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையா பாருங்க இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்